வணக்கம் சமண சொந்தங்களே. திருநறுங்கொண்டை ஸ்ரீ அப்பாண்டைநாதர் ஆலயத்தில் உள்ள பார்ஸ்வநாதரின் திருவுருவம் உருவான கதையை இன்று நாம் காணலாம். திருநறுங்கொண்டை ஸ்ரீ அப்பாண்டைநாதர் ஆலயத்தின் குகையில் உள்ள கற்படுக்கை, பார்ஸ்வநாதரின் திருவுருவம், கல்வெட்டுகள் இவற்றின் அமைப்பினை கொண்டு இந்த திருக்கோவில் கிபி ஏழாம் அல்லது எட்டாம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் இந்த காலகட்டத்தில் இங்கு சமண சமயம் வேரூன்றி இருக்க வேண்டும் என்பதும் தெரிவாகிறது. நறுங்கொண்டை என்னும் சொல்லில் கொண்டை என்பது மலை அல்லது சிகரம் என்பதை குறிக்கும். நறு என்பது நறுமணமிக்க மலர்களை குறிக்கும். நறுமணம் கொண்ட மலை என பொருள்பட இது நறுங்கொண்டை என பெயர் பெற்றிருக்கிறது. சமய முக்கியத்துவம் வாய்ந்த தலங்களின் பெயர்களுடன் திரு என்னும் அடைமொழி சொல்லினை சேர்த்து கூறும் வழக்கப்படி இது திருநறுங்கொண்டை என்று அழைக்கப்படுகிறது. சோழர் கால மாமன்னரின் தமக்கையாகிய குந்தவை பிராட்டியாரின் அரும்பெரும் முயற்சினால் இத்திருக்கோவில் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது என்பதை கல்வெட்டுகளின் மூலம் அறியலாம். சமண சமயம் சோழர் காலத்தில் சிறப்பாக வேரூன்றி இருந்தது என்பதையும் கல்வெட்டுகளின் மூலமாக நாம் அறியலாம். திருநறுங்கொண்டை ஸ்ரீ அப்பாண்டைநாதரின் திருவுருவம் தோன்றியதை பற்றி இந்த கதையில் இப்பொழுது நாம் காணலாம். ஒரு ஊர்ல ஒரு வேடனும் அவனது மனைவியும் இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் உணவு தேடி ஒரு மலைக்கு போனாங்க. அங்க ஒரு அழகான கபிலை கிழங்கு செடியை பார்த்தாங்க. மலைக்கு மேல ஏறி போய் அந்த கபில கிழங்கை எடுக்க முயற்சி செய்தாங்க. வேடன் அவனுடைய கருவியால அந்த கிழங்கை தோண்டும் போது வேடனுடைய கருவி பட்ட அந்த இடத்துல ஒரு பெரும் ஒளி ஒன்று உருவாச்சு. அந்த ஒளியோட கூர்மை தாங்க முடியாம வேடனோட கண் பார்வை போயிடுச்சு. உடனே அவனது மனைவி அந்த ஒளி வந்த இடத்தில் இருக்கும் மண்ணை வந்து அகற்றி பார்த்தாங்க. அங்க ஒரு ஒளி மிகுந்த பார்ஸ்வநாதரின் திருவுருவம் இருந்துச்சு. அப்பனே ஐயனே என பலவாறு புகழ்ந்து அவங்க பாடினாங்க. அப்போ வேட, அப்பனே நான் அறியாம செஞ்ச தப்பு மன்னிச்சு எனக்கு கண் பார்வையை திரும்பி கொடுங்கன்னு அழுது ரொம்ப ரொம்ப மனமுருகி வேண்டினாங்க. பார்ஸ்வநாதரின் அருளால வேடனுக்கு உடனே கண் பார்வை திரும்பி கிடைச்சது. வேடனும் அவனது மனைவியும் சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. அன்றைய இரவு அவங்க கனவுல பார்ஸ்வநாதரின் யட்சியான பத்மாவதி அம்மன் வந்து, நீங்க நாளைக்கு காலையில அரசவைக்கு போய் குந்தவை நாச்சியாரை பாருங்க, பார்த்து பார்ஸ்வநாதருக்கு திருக்கோயில் அமைக்க அம்மன் கட்டளை கட்டளையிட்டதா சொல்லுங்கன்னு சொல்லி அம்மன் மறைஞ்சு போயிட்டாங்க.
உடனே பத்மாவதி அம்மன் கனவில் வந்து சொன்னபடி மறுநாள் வேடனும் அவனது மனைவியும் அரசவைக்கு போய் குந்தவை நாச்சியாரை பார்த்து நடந்த எல்லாத்தையும் விளக்கமா சொன்னாங்க. இதை கேட்ட குந்தவை நாச்சியார் மிகுந்த ஆர்வத்தோடு உடனே பல்லக்கில் புறப்பட்டாங்க. மலைக்கு மேலே போன குந்தவை நாச்சியார் பார்ஸ்வநாதரின் திருவுருவத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோடு வணங்கி ஆசிர்வாதமும் பெற்றாங்க. பார்ஸ்வநாதரின் திருவுருவத்துக்கு கோவில் கட்டி பூஜையெல்லாம் சிறப்பாக செஞ்சாங்க. அந்த வேட குல வம்சாவளியினர் திருக்கோவிலூர் வட்டம் செட்டித்தாங்கல் என்னும் கிராமத்துல இன்னமும் வாழ்ந்து வருகிறார்கள். அவங்க தலைமுறை தலைமுறையாக இப்பவும் இரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வந்து திருநறுங்கொண்டை தர்மகர்த்தாவிடம் முறையாக அனுமதி பெற்று பூஜை செய்து ஸ்ரீ அப்பாண்டைநாதரின் அருளாசி பெற்று வருகிறார்கள். திருநறுங்கொண்டை கிராமத்தில் உள்ள மக்களும் பல தலைமுறையாக தங்கள் குலதெய்வமாக ஸ்ரீ அப்பாண்டைநாதரை வணங்கி வருகிறார்கள். திருநறுங்கொண்டை கிராமத்தில் உள்ள பசுக்கள் கன்றை ஈன்றால் முதல் பாலினை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஸ்ரீ அப்பாண்டைநாதருக்கு தான் பாலபிஷேகம் செய் செஞ்சு வணங்குறாங்க. இது வந்து வழக்கமாகவும் கொண்டுள்ளார்கள். அங்கே நடைபெற பூஜைகள்லாம் என்னங்கிறதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஆஷாணிக பருவ பூஜை, முக்கூடை பூஜை, ஆங்கில வருட பருப்பு பூஜை, நற்காட்சி பெருவிழா, சித்திரை வைகாசி திருவிழா, அஷ்டமி பூஜை மற்றும் பௌர்ணமி பூஜை. நன்றி, வணக்கம்.